நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காம்பவுண்ட் எஃபெக்ட், கூட்டு விளைவு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் படித்த ஒரு செய்தி. ஒரு செமினார், அந்த செமினார் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தவர் ஒரு கொஷின் பண்ணுறாரு. ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒரு உறவு செழித்து இருக்கணும் அப்படின்னா அதில் உங்களுடைய பொறுப்பு எவ்வளோ சதவீதம் இருக்கணும் அப்படின்னு ஒரு கொஷின் பண்ணுறாரு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா 50-50, நான் 50% ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க 50% பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து 51-49 அப்படிங்கிறாங்க, நான் 1% அதிகமாக பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. சில பேர் 80-20 அப்படிங்கிறாங்க. அந்த செமினாரை கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தவர் போர்டில் போய் எழுதுறாரு 100க்கு 0 அப்படின்னு எழுதிட்டு சொல்கிறாரு, நீங்கள் எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் 100% நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கிட்டாதான், 100% நீங்கள் responsibility நீங்களே எடுத்துக்கிட்டாதான் அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்கும், இல்லைனா நடுவிலே அது முறிஞ்சிரும் அப்படிங்கிறாரு. அதோட சொல்கிறாரு, நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னாடி எப்போவுமே நிறைய வாய்ப்புகள் இருக்கும், நம்ம எந்த வாய்ப்பை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல நமக்கு முழு responsibility நம்ம எடுத்துக்கணும். அதே போல் நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும், அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ நம்ம ரியாக்ட் பண்ணுறதுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நான் தான் முழு பொறுப்பு, நான் சூஸ் பண்ணதுக்கும் நான் தான் பொறுப்பு, இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு இந்த ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கிறப்ப நம்ம வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படிங்கிறாரு. நம்ம பொதுவாக ஏன் நீங்கள் இன்னும் பெருசாக முன்னேறலை அப்படின்னு யார்ட்டையாவது கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு மேலே இருக்கிறவங்க எனக்கு சரியாக சப்போர்ட் பண்ணல, என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி அப்படின்ட்டு நம்ம அந்த பழியை வேற ஒருத்தவங்க மேலே போட்டுருவோம். ஆனால் அதுக்கு எப்பவுமே நாம் பொறுப்பேற்றுக்க மாட்டோம். நம்ம இப்போ செஞ்சிட்டு இருக்கிறதுக்கு, செய்யாமல் இருக்கிறதுக்கு, நமக்கு ஒரு சுச்சுவேஷன் நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அதுக்கு நான் தான் பொறுப்பு, இதுவரை செஞ்சிட்டு இருக்கிறதுக்கு நான் தான் பொறுப்பு, செய்யாமல் இருக்கிறதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு அந்த ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம வாழ்க்கையில் நம்ம முழு முழு பொறுப்பை நம்ம எடுத்துக்கிறப்ப வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கும். நாம் நினைக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்த முடியும். இது காம்பவுண்ட் எஃபெக்ட் அப்படிங்கிற புத்தகத்தில் ஆத்தர் சொன்ன விஷயங்கள். நன்றி.